Sir வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷால்.
அவசர செயற்குழு கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி கூட்டியிருக்கிறார். இதற்கு பின்னணியில் நிறைய பிரச்சனைகள் இருப்பதாக பேசப்படுகிறது. பிரச்சனைகள் இருப்பது உண்மையா?
எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு. திருமண திசையெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு நம்ம அடிதான். அவர் யாரை வச்சு என்ன நன்னாலும் ஒண்ணும் நடக்காது. இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிற கதெல்லாம் நடக்காது. இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்க முடியுமா? குப்பையை கொண்டு தீ அணைக்க முடியுமா? முடியாது. அவர் பெரும் சிக்கல்ல, இடியாப்ப சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரு. அதை மறைக்கிறதுக்கு முதல்ல மாவட்ட செயலாளர் கூட்டம்னாரு, இப்போ வந்து செயற்குழு கூட்டம்னாரு. செயற்குழு கூட்டத்துல ஒன்றும் பெருசா நடக்காது. நான் அது தெளிவா சொல்றேன். மற்றவங்க சொல்ற மாதிரி ஆ ஊ அங்க அது இருக்கு இது இருக்குன்னு சொன்னா விரும்புறாங்க மக்கள். பட் நம்ம நியாயத்தை சொல்லணும், நாளைக்கு நடக்கிறத சொல்லணுங்கிறத நம்ம தெளிவா இருப்போம். அவர் கூட்டுற செயற்குழு அவரை நம்பி உள்ளவங்க கூப்பிடுறாங்க. அதனால அங்க ஒன்றும் பெருசா நடக்காது. ஏன் பெருசா நடக்காதுன்னா இப்ப எலெக்ஷன் இல்லை, இப்ப யாருக்கும் அவசியம் இல்லை. பட் நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி நட பெருசா நடக்கக்கூடிய அந்த இதுகள்லாம் நடக்கும். அமைதிக்கு பின் புயல், நிசப்தத்துக்கு பின்னாதான் பெரிய குரல் ஒடி குரல் இடியா ஒலிக்கும். அது வந்து அதிமுக நடக்க போகுது. காரணம், எடப்பாடி தலைமையில அதிமுக வந்து மிக மோசமான ஒரு நிலைமைய மூணு நாலு மண்டலத்துல அடைஞ்சிட்டாங்க. ஒண்ணு நாடார் மண்டலம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, திருநெல்வேலி நாடார்கள் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய பகுதி. மறவர்களும் கொஞ்சம் திருநெல்வேலியில கொஞ்சம் தென்காசியில கொஞ்சம் இருக்கிறாங்க. ஆனா நாடார் தான் இங்க ரொம்ப மெஜாரிட்டி. இது தென்காசி வடக்கு பகுதியில ம மறவர்கள் இருக்கிறாங்க. ஸோ இதை ஒரு நாடார்கள் ஒரு மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு பகுதியா சொல்லலாம். இங்க மிக மோசமான ஒரு நிலைமைய எடப்பாடி பழனிசாமி அடைஞ்சிருக்கிறாரு. அதுவும் தேமுதிக புதிய தமிழகங்கள்னா தென்காசிலையும் அவ்வளவுதான், தூத்துக்குடியிலையும் அவ்வளவுதான், அந்த மாதிரி அடைஞ்சிட்டாரு. அடுத்து முக்குலத்தோர் பகுதி, அந்த முக்குலத்தோர் பகுதியில தூத்துக்குடியிலையும் ஸ்ரீவைகுண்டம் அந்த அதுக்குள்ளெல்லாம் முக்குலத்தோர் கோயில்பட்டிக்குள்ளெல்லாம் இருக்கிறாங்க. தென்காசிக்குள்ள இது ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், வாசுதேவநல்லூர், சங்கரன்கோயில் ஃபுல்லாவே இருக்கிறாங்க முக்குலத்தோர்கள். இங்கேயும் வந்து கைவிட்டுட்டாங்க முக்குலத்தோர்கள். தேனியில கைவிட்டுட்டாங்க, ராமநாதபுரத்துல கைவிட்டுட்டாங்க, விருதுநகர்ல இவர் விஜய பிரபாகரனுக்கு வந்து அதிமுக ஓட்டு ஒரு ஆறு ஆறு ஏழு சதவீதம் ஓட்டு கூட எடப்பாடி வச்சு கிடை கிடைச்சிருக்காது. அதனால்தான் இவரை நம்பி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இவரால் எம்எல்ஏ ஆக முடியாதுங்கிறதுல பிரேமலதா அம்மையார் தரப்பு வந்து பட்ஜெட்டை ஆதரிச்சுக்கிட்டு இவர் எதிர்த்த பட்ஜெட்டை பாஜக பட்ஜெட்டை ஆதரிச்சுட்டாங்க. என்டிஏல இருந்தா எம்பியா இருப்பாரு விஜய பிரபாகரங்கிற எண்ண ஓட்டம் அவங்களுக்கு வந்துச்சு. இது சவுத்து சவுத்துல ஆறுதல் பரிசு எங்க? சிவகங்கை. சிவகங்கையில ஆறுதல் பரிசு. அங்கங்க முத்தரையர்கள் கொஞ்சம் போட்டிருக்காங்க. நம்ம உண்மையை சொல்லணும், ரெட்டல்லன்னா அவங்க போட்டிருக்காங்க. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா மேற்கு, மேற்குல அடி விழுந்ததுதான் எடப்பாடிக்கு பெரிய அடி. அண்ணாமலை அடிச்சுட்டாரு மேற்குல.
இல்ல அந்த அடியில தான் இப்ப ரிஃப்ளெக்ட் ஆகுதா?
கண்டிப்பா
ம்.
அதான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதெல்லாம் நீர் புத்த நெருப்பா இருக்குது. அதெல்லாம் எல்லாம் பொறுமைக்கிட்டு உள்ள வச்சுட்டு இருக்கிறாங்க. சிட்டி பாருங்க, ஒரு நிலைப்பாடு இல்லாதவருக்கு வந்து தென் சென்னையே போயிட்டு மத்திய சென்னையே போயிட்டு, அப்போ இவ்வளவு இடத்துக்குள்ள அவர் அடி வாங்கியிருக்காரு. எங்க தப்பிருக்காருன்னா பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுல கொடுத்தாரியா நமக்குன்னு இந்த மாம்பழம் சின்னத்துக்காரங்க ஒன்பது இடத்துல மூணாவது போயிட்டாங்க. அதுல மனுஷன் தப்பிட்டாரு. ஆக்சுவலா நம்ம எல்லாம் என்ன நினைச்சோம்னா இந்த என்டிஏக்குள்ளே ஸ்ட்ராங்கா இருக்கிறது மாம்பழம் தான், மாம்பழம் இவர் அடிச்சு ஏறி மேல போயிடும்னு நம்ம நினைச்சோம். அது தருமபுரியை தவிர மாம்பழம் எங்கேயும் போக முடியல. அந்த மாம்பழம் வந்து பத்து புள்ளி அஞ்சு கேட்டவரோட கொடுத்தவருக்கு அவங்க ஓட்டு போட்டுட்டாங்க. இது ஒண்ணுலதான் தப்புனாரு, ரெட்டையில தப்பல்ல, ஜெயலலிதா அம்மையார்ல தப்பல்ல, மக்கள் தலைவர் எம்ஜிஆர்ல தப்பல்ல. அப்போ பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் அது எல்லாமே மாறி போச்சு. இவரு இவ்வளவு மாற்றத்துக்கு பிறகு என்ன வைக்கிறாரு? பாராளுமன்றம் வேற, சட்டமன்றம் வேற. என்னையா ஒரு ஆஹ் வாதத்தை வைக்கிறீங்க? நானே சொன்னேன் ஆப்பிள் வேற ஆரஞ்சு வேறன்னு சொன்னேன். ஆனா இது பார்லிமெண்ட் எலெக்ஷன் மாதிரியா தமிழ்நாட்டுல இது நடந்திருக்கு, பார்லிமெண்ட் எலெக்ஷன் மாதிரியா நடந்திருக்கு. ஒன் இயர் பெல்ட்ல முப்பத்தி எட்டு சதவீதம் சேலத்துல எடுக்கிறிய. நீங்க வந்து தெளிவா திருநெல்வேலியில எட்டு சதவீதம் தானே எடுக்கிறீங்க. அப்ப எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டையில எல்லாம் திருநெல்வேலியில எங்க போச்சு? ராமநாதபுரத்துல ஒன்பது சதவீதம் தானே எடுக்கிறீங்க, எங்க போச்சு? மொத்தத்துல ஓபிஎஸ் நீக்கினதுனால முப்பத்தி மூணு சதவீதத்துல இருந்த கட்சி இருபது சதவீதத்துக்கு போயிட்டு, சட்டமன்றத்துல முப்பத்தி மூணுல இருந்த கட்சி இருபது சதவீதத்துக்கு போயிட்டு, இதுல நீங்க இருபது வந்துட்டீங்கன்னு பெருமைப்படலாம். எப்படி இருபது வந்தீங்க? பத்து புள்ளி அஞ்சு கொடுத்த எட்டு சதவீத ஓட்டுல இருபது வந்துட்டு வந்துட்டீங்க. அந்த எட்டு சதவீத ஒன் இயர் ஓட்டு இல்லைன்னா உங்க கதி பன்னெண்டு சதவீதம் தானே. ஏன் கொங்கு வேளாளர் மத்தியிலே உங்களை சின்ன கவுண்டர் பலகீனப்படுத்திட்டார? இதை விட மேல என்ன வேண்டி இருக்குது? அப்ப நீங்க அபகரிச்சீங்க, ஓபிஎஸ் நீக்கினீங்க. அங்க மேற்குல உள்ள கொங்கு வேளாளர் அல்லாதவங்க எல்லாம் ஓபிஎஸ் இல்லாத அதிமுக, ஒரு ஜாதி அதிமுகன்னு திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் பாஜகவுக்கும் போயிட்டாங்க. பாஜகவும் அண்ணாமலையை மோடி முன்னிறுத்தி வெள்ளாள கவுண்டர்லயே ஒரு பெரிய ஓட்டை போட்டு விட்டுட்டாங்க. அதே மாதிரி இங்க இங்க வட தமிழகம் வட தமிழகத்துல ஏறிட்டீங்க, நான் மறுக்க வரல. ஆனா இப்ப உங்கள்கிட்ட யார் நிப்பா? வட தமிழகத்துல உள்ள சி வி சண்முகம் உங்க கூட நிப்பாரு, கே பி முனுசாமி உங்க கூட நிப்பாரு, வீரமணி நீங்க கேள்வி கேட்டுட மாட்டீங்க. துரைமுருகன் மூணு மணிஷை வச்சு மேல ஏறி போயிட்டாரு. இன்னைக்கு திமுகவிலே வந்து தன்னோட ஆஸ்பிரேஷனை நானும் துணை முதல்வர் தான், நானும் ரவுடி தான் சொல்ற மாதிரி நானும் துணை முதல்வர் தான், எனக்கும் கொடுத்தா என்னன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு துரைமுருகனே வந்துட்டார். திமுக இப்படி ஒருத்தரை வருவாருன்னா நம்ம எதிர்பார்க்க முடியாது. காரணம், நீங்க உங்க மணி வீரமணி வந்து பத்து சதவீத ஓட்டுல அங்க டெபாசிட் இழந்துட்டாரு. சுத்தி சுத்தி வட தமிழகத்துல மேல வரும்போது இப்படி இழந்துட்டாரு. அவரையும் நீங்க விட மாட்டீங்க, அவரையும் நீங்க பெரிய முக்கியமானவரா தான் நீங்க அரசியல் பண்ணுவீங்க. அவர் ஒரு மணி நேரம் துரைமுருகன் பேசிட்டாரா என்ன அவருக்கு எதிராக நீங்க என்ன பண்ண முடியும்?
இதானே யதார்த்த நிலைமை. அப்போ ஒரு ஆளுமையற்ற பலகீனமான தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. ஆனா அந்த செயற்குழுல என்ன நடக்குமா? ஒன்னும் பெருசா நடக்காது செயற்குழுல. இப்ப நடக்கும்னு சொன்னாதான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எடப்பாடி மேல ஒரு அபகரிச்சிட்டாரு, ஒரு நல்ல மனிதர் சார்ந்து நின்று பழக்கப்பட்ட ஓபிஎஸ் நீக்கிட்டாரு, ஒட்டுமொத்தமா ரெண்டு ஜாதிக்கான கட்சியை ஆக்கிட்டாருங்கிற ஒரு கோபம் பிற ஜாதிகள் மத்தியில அவர் மேல கடுமையா இருக்குது. எடப்பாடிக்கு எதிராக என்ன பேசினாலும் அவங்க ஆதரிச்சு கைத்தட்டதுக்கு மக்கள் தயாரா இருக்காங்க. நம்ம நடக்கிறத பேசுவோம், நடக்க போறதை பேசுவோம், சொல்லி அடிப்போம். அதுதான் நம்ம ஸ்டைலு. அந்த இடத்துல சொல்லி அடிக்கிற ஸ்டைல்ல நம்ம இருக்கிறோம். இது உங்களுக்கு வந்து ஒரு டீசர் தான், ட்ரெய்லர் தான். இங்க ஒன்றும் பெருசா நடக்காது. மெயின் பிக்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் இருக்குது. எப்படிங்க எடப்பாடியை நம்பி வேலுமணி எம்எல்ஏ ஆக முடியும்? எப்படிங்க கோயம்புத்தூர்ல அதிமுக காரங்க எம்எல்ஏ ஆக முடியும்? இது கோயம்புத்தூர் நிலவரம். கோயம்புத்தூர் நிலவரம் எம்எல்ஏ ஆக முடியாதுன்னு எப்படிங்க முக்குலத்தோர் பெல்ட்ல டெபாசிட் கிடைக்கும்? எடப்பாடி நம்பி முக்குலத்தோர் பெல்ட்ல எப்படிங்க டெபாசிட் கிடைக்கும்? இது அடுத்து நாடார் பெல்ட் போயிட்டீங்கன்னா எப்படிங்க ரெட்டை இலக்கத்துல ஓட்டு கிடைக்கும்? டெபாசிட்னா பதினாறு புள்ளி ஏழு. முக்குலத்தோர் பெல்ட்ல டெபாசிட் கிடைக்காது, நாடார் பெல்ட்ல ரெட்டை இலக்கம் போகாது, கொங்கு பெல்ட்ல ஜெயிக்காது. அப்ப எங்கதான் உங்களை வச்சு இது ஒரு வேளையில வன்னியர் பெல்ட்ல மட்டும் நீங்க கொஞ்சம் திமுகவோட நல்லா இருக்கிறீங்க. அங்கேயும் திமுக ஒரு கூட்டணியா வந்து எடப்பாடியை வீழ்த்திடுவாங்க. அப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட் நான் பத்து தலை பழனிசாமி பதினஞ்சு சதவீத பழனிசாமின்னு சொன்னதை நிரூபிச்சுட்டா, எப்பா பதினஞ்சு வரல இருபது வந்திருக்கு, நீ சொன்னது தப்பா போயிட்டுன்னு என்ன கேக்குறாங்க. இருபது வந்துட்டு தான் தந்தியில முப்பது தாண்டி போகும்னாங்களே, அது பத்து சதவீத வித்தியாசம் இருக்க, நான் சொன்னதுக்கு அஞ்சு சதவீதம் தானே வித்தியாசம். இதுல தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஓட்டு, கேப்டன் பிரபாகரன், கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி, அதுல கொஞ்சம் ஒரு மூணு சதவீதம் கிடைச்சிட்டு பத்து புள்ளி அஞ்சுல ஒரு மூணு சதவீதத்துக்கு மேல கூடுதலா கிடைச்சிடுச்சு. பதினாலுல நிற்க வேண்டியவங்க பதினஞ்சுல இருபதுல வந்துட்டீங்க. இந்த ரெண்டும் நம்ம கணக்குல தப்பிட்டு, ஆனா இதனாலதான் வந்துட்டுங்கிறத நம்ம வெளிப்படை ஆக்கிட்டோம். அதுல நம்ம தேமுதிக ஆறு சதவீதத்துக்கு குறைஞ்சு உங்கள்ட்ட சீட்டுக்கு நிற்பாங்களா? கண்டிப்பா நிற்க மாட்டாங்க. அப்போ உங்களோட ஒரிஜினல் பலம் பதினேழு சதவீதம் தான். அடுத்து நீங்க சீமான அந்த கூட்டத்துக்கு வந்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க. நம்ம சொன்னோம் இது வந்து தேராது, போலரைசேஷன் தான், நாம் தமிழர் எலெக்ஷனுக்கு பிறகு சி விஜய் எப்படிப்பட்டவர், எடப்பாடிக்கு பலம் என்னங்கிறத உணர்வாங்கன்னு சொன்னோம். விஜய தேர்தலுக்கு முன்னே உணர்ந்துட்டாரு சீமான். அவரு மைக் படம் போட்டு ஆதரிச்சவரு திடீர்னு நடுநிலைனதும் பார்த்தாரு, ஐயோ நம்ம பத்து பன்னெண்டு எல்லாம் எடுத்த இடம் இருக்கு, இங்க ஒரு நாலரை தான் எடுத்திருக்கோமோ, சோ நமக்கு ஒரு அஞ்சரை தான் வரும், அதனால அவரும் நம்மளை ஆதரிச்சா விஜய் ஆதரிச்சு அஞ்சரை தான்னா விஜய் எக்ஸ்போஸ் ஆயிருவாரு. அப்ப அது எக்ஸ்போஸ் ஆகாம காப்பாத்துறதுக்கு மைக்க போட்டவர் அதுல இருந்து you turn you turn அடிக்கல, ஜஸ்ட் டிவியேட் ஆகி யாருக்கும் ஆதரவுன்னு சொல்லிட்டாரு. அப்போ மக்கள் மத்தியில சீமானுக்கு ஆதரவுன்னு சொல்லி எக்ஸ்போஸ் ஆக வேண்டியவர் சீமான் கிட்ட இவர் ரெட்டை வேஷம் போடாருன்னு எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு. சீமான் இவர் சிவகார்த்திகேயனை கூப்பிட்டு அது இன்னொரு கதை விட்டுருவோம். நம்ம இங்க எடப்பாடிக்கே வருவோம். எடப்பாடியும் விக்கிரவாண்டியில வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு. உங்களுக்கு ஒன்றும் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது, உங்க ஓட்டர்ஸ் மேல உங்களுக்கு உங்களுக்கு கண்ட்ரோல் கிடையாதுன்னு அண்ணாமலை ஓங்கி அடிச்சாரு. என்னாச்சு? பாமக ஐம்பத்தி ஏழு பூத்துல மேல, திமுக ஐம்பத்தி சதவீதம் வரும். இது தெளிவா ஜெயிப்பாங்க நம்ம சொன்ன இடத்துல அறுபத்தி மூணு சதவீதத்துக்கு போயிட்டாங்க. ஓட்டுப்பதிவு முன்னோட அதிகமாயிட்டு நோட்டாவுக்குள்ள ஓட்டு குறைஞ்சு போச்சு. இது நடிகர் விஜய்க்கும் பெரிய ஒரு அடிதான். அவரும் கள்ளக்குறிச்சி போனாரு. அவரோட தவறான ஆலோசகர்கள் தப்பா கைட் பண்ணி அவருக்கு அடியை கொடுத்துட்டாங்க. இவரு அவராது ஒண்ணும் இல்லாதவர், இல்லாத ஓட்டை வச்சு அவர் என்ன செய்வாரு? ஜீரோ பர்சன்டேஜ் சசிகலா தீபா ஜெயக்குமார் மாதிரி ஜீரோ பர்சன்ட் இருக்கக்கூடியவர், அவரை விட்டுருவோம். என்றாலும் நம்ம அவரை கொஞ்சம் இழுத்து இழுத்து சில உண்மைகளை பேச வேண்டியது இருக்கு. அதாவது பிராண்டிங் மாஸ்டர்ஸ் பொய்களை ஊடகத்துல பரப்புறாங்க, அந்த பொய்களை அடிக்க வேண்டியது இருக்கு. அதுக்காக அவர் கொஞ்சம் இழுத்து இழுத்து பேசுறோம். இவருக்கு வாங்க, எடப்பாடிக்கு வாங்க, முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு வச்சிருந்தாரு. சீமானே இப்ப எல்லார்ட்டையும் என்ன சொல்றாரு? எடப்பாடியோட போனா வேஸ்ட் தான், தேராது. இருபத்தஞ்சு சதவீத ரெட்டலை ஓட்டு காசுக்கு அண்ணா திமுக கிட்ட போயிட்டுன்னு, சாரி காசுக்கு திமுக கிட்ட உதயசூரியனுக்கு போயிட்டுன்னு பேசுறாரு. இருபத்தஞ்சு சதவீத எடப்பாடிக்கு ஓட்டு விலை போயிட்டு திமுகக்குன்னு சீமானே பேசுறாரு. நான் அதுல கொஞ்சம் மாறுபடுறேன். விலை முழுக்க விலை போனதாட்டு நான் பார்க்கல. எடப்பாடி பழனிசாமிக்கு அதுல கண்ட்ரோல் இல்லை. அதைத்தான் கிருஷ்ணசாமியும் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தன்னோட நடவடிக்கைகள் மூலமா இன்னைக்கு உள் ஒதுக்கீடுக்கு நானும் காரணங்கிறாரு. அது தப்புங்கிறாரு டாக்டர் கிருஷ்ணசாமி. அதாவது ஒரு சமூகம் சம்பந்தப்பட்ட விஷயம். இன்னொன்னு கலைஞர் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே சீமான எதிர்த்து அறிக்கை விட்டு திமுகவுக்கு ஒரு அப்ளிகேஷன் போட்ட மாதிரி டாக்டர் கிருஷ்ணசாமி செயல்படுறாரு. என்றாலும் ஒரு தேவேந்திர குல வேளாளர் இதுல ஒரு உருவமா நின்னவர் தான். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒண்ணும் இல்லைன்னு போட்டு அவர் ஒண்ணும் இல்லாத அளவுக்கு ஓட்டை ரொம்ப மோசமா எடுத்தவர் தான். வேற வழி இல்லாம தானே நீங்க அரை பர்சன்ட் ஓட்டு எடுத்த தேமுதிக அஞ்சு சீட்டும் உங்களால ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி நாம் தமிழரோட கிருஷ்ணசாமியை நின்று குறவா ஓட்டு எடுத்த கிருஷ்ணசாமிக்கு ஒரு எம்பி சீட்டையும் கொடுத்தாங்க கொடுத்தீங்க. இப்போ அவரு அவருக்கு தென்காசியில அவருக்கு ஓட்டு இருக்கு, உங்க ஓட்டு இல்ல, அது அவருக்கு ஓட்டு. தொடர்ந்து அவர் நிற்கிறாரு. அதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. உங்களை வச்சு தென்காசிக்குள்ள ஒரு அஞ்சாறு பர்சன்ட் ஓட்டு கூட டிரான்ஸ்பர் ஆகலன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அதே மாதிரி பிரேமலதா அம்மையாரும் விருதுநகர்ல எடப்பாடியை வச்சு ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் ஓட்டு கூட டிரான்ஸ்பர் ஆகலன்னு புரிஞ்சுக்கிட்டாப்புல. ஏன்னா அவங்களுக்கு தெரியுமில்ல, திருநெல்வேலி எட்டு சதவீதம் தானே எடுக்கிறாங்க, ராமநாதபுரத்துல ஒன்பது சதவீதம் தானே எடுக்கிறாங்க, தென் தென்காசிலையும் அந்த சமூகங்கள் தான் இருக்குது. அப்ப அவர் எட்டு ஏழு தானே அவருக்கு தென்காசிலையும் விருதுநகர்லையும் இருக்க முடியும். அதை தாண்டி எப்படி இங்க இருந்துட முடியும்? இப்போ திண்டுக்கல்னு கேட்டா அங்க முத்தரையர் கொஞ்சம் நத்தத்துல இருக்கிறாங்க, முத்தரையர் கொஞ்சம் போட்டிருக்காங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மாவோட பாசத்துல. நம்ம அதையும் களத்துக்குள்ள போக வேண்டியது இருக்கு, கடுமையா உழைக்க வேண்டியது இருக்குது.
ஐயா தொழிலதிபர் தம்பி தொழில் வாழ்க, முதுகு பழனிசாமிக்கு நம்ம பதிலடி கொடுக்க வேண்டியது இருக்கு, அது செய்திருவோம். அதே போல ஒட்டன்சத்திரத்துல கொஞ்சம் வெள்ளாள கவுண்டர் இருக்கிறாங்க, அங்க அப்படி கொஞ்சம் ஓரளவு முபாரக்குக்கு வந்த ஓட்டுல முபாரக் ஓட்டோட உங்க ஓட்டு தான். ஆனா கிருஷ்ணசாமிக்கு வந்த ஓட்டுல பெரும்பகுதி கிருஷ்ணசாமி ஓட்டு தான். தேமுதிகவுக்கு நீங்க ஒரு ஆறு ஏழு சதவீத வாக்குக்கு மேல விருதுநகர்ல கான்ட்ரிபியூட் பண்ணல. அப்போ உங்களை நம்பி எப்படி சீட்டு ஜெயிக்கும்? அவங்க எஸ்கேப், அவங்க வந்து எஸ்கேப் ஆகிறாங்க. அடுத்து நாம் தமிழர் சீமான் எட்டு சதவீத வாக்கு வச்சிருக்காரு, ஜம்பிங்ல போயிட்டு இருக்கிறாரு. எப்படி அவர் ஜம்ப் பண்றாரு? உங்களை பலகீனப்படுத்தி சீமான் ஜம்ப் பண்றாரு. இந்த சூட்சுமம் பலருக்கும் தெரியல. நான் ஆதாரத்தோட சொல்றேன். ஒண்ணு புள்ளி ஒண்ணு சதவீதம் சீமான் எடுத்தாரு ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும் போது. ஆளுமை மிக்க ஜெயலலிதா அம்மையாரை மீறி நான் வெள்ளாளர்,
இல்ல சார், என்ன எது இருந்தாலும் இப்ப கட்சிக்குள்ள இருக்கிற இந்த பிரச்சனைக்கு இதெல்லாம் பெரிய வெளியில இருக்கிறதெல்லாம் வெறும் பெரிய காரணமா?
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன் மார்ஷல். அவர் வந்து முட்டுச்சந்தில முடக்கப்பட்டு நிற்கிறாரு, எங்கேயும் போக வழி இல்லாம சூழ்நிலை, அவரோட பேராசை, அபகரிக்கணுங்கிற ஒரு எண்ணம், ஓபிஎஸ் நீக்கணும் அவரோட அநீதி, இது வண்ணார் நாவித
யாரு முடக்கி வச்சிருக்கா? இப்ப இதெல்லாம் கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனையான்ற, கட்சிக்குள்ள இதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
கட்சிக்குள்ள இதுதான் பிரச்சனை. வெற்றியை தர முடியாத, எம்எல்ஏ ஆக ஆக்க முடியாத ஒரு தலைவர்கிட்ட எப்படி கட்சிக்காரன் நிற்பான்? அவரு கூட்டணி வந்துடும் இன்னும் பொய் சொல்றாரு. அப்போ விக்கிரவாண்டியிலே சீமான் புரிஞ்சுக்கிட்டாரு. சீமான் வந்து அவரை பலகீனப்படுத்தி அவர்கிட்ட இருக்கக்கூடிய நான் பெனிஃபிஷரி ஓட்ஸை எடுக்கலாம். ஜெயலலிதா இருக்கும்போது ஒண்ணு எடுத்தவர் அவரை பலகீனப்படுத்தி தான் ஓட்டு எடுத்துட்டு இருக்காரு. அவர் ஒரு போயிட்டு இருக்கிறாரு. அதை நம்ம தெளிவா கூட தனி வாதமா தனி வீடியோ கூட போடலாம். அடுத்து அவர் சொல்றது காங்கிரஸ் வந்துடும், விடுதலை சிறுத்தைகள் வந்துடும். எங்க வரோம்? ஸ்டாலின் கொடுக்கிறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு இருக்கிறாங்க. உங்களோட வந்தா டெபாசிட் தானே தேரும். தென் மாவட்டத்துல இவ்வளவு மோசமா இருக்கக்கூடிய உங்க கூட எப்படி காங்கிரஸ் எம்எல்ஏ கூட்டணி வைக்க வருவாங்க? வன்னியர் கட்சியா இருக்கக்கூடிய உங்ககிட்ட பறையர் சமூகத்தை முன்னிறுத்தி பறையர்களை வெற்றி வீரர்களா வட தமிழகத்துல நிறுத்தி வைக்கக்கூடிய வெற்றி வீரர் சகோதரர் திருமாவளவன் டெபாசிட்டுக்கு அல்லோலப்படக்கூடிய ஒரு நிலைமைக்கு எப்படி வருவாரு? மீண்டும் சொல்றேன், வெற்றி வீரர் திருமாவளவன் டெபாசிட்டுக்கு உங்கள்கிட்ட வந்து எப்படி சிரமப்படுவாரு? நான் சூர்யா ஹாஸ்பிட்டல்ல போகும்போது அதான் சொன்னேன். நீ பேசியிருக்காரு தலித்துகள் சிஎம் வர முடியாது. நான் சோற்று சொன்னேன், என்னமே நீங்க வெற்றி கூட்டணியில இருக்கிறீங்க, அந்த கூட்டணி வெற்றி தொடரும் வர தொடருங்க. அந்த கூட்டணி விட்டு நீங்க வெளியே வரணும்னா திருமாவளவன் சீஃப் மினிஸ்டர்னு எடப்பாடி சொன்னாருன்னா வாங்க, அல்லது எடப்பாடியை நம்பி நீங்க டெபாசிட் இழந்து போறதுக்கு இன்னும் பத்து வருஷம் அரசியல் அவுட் ஆகுதுக்கா தேவையில்லைன்னு சொன்னேன். அதுதான் நடக்கும். ஆனா ஊடகத்துல ஆட்களை செட் பண்ணி காங்கிரஸ் வருது, திருமாவளவன் வருது. இது வந்து ஒரு சிலர் கொஞ்ச நாள் நம்பலாம், எல்லாரையும் எல்லா காலையுமே ஏமாத்த முடியாது. அந்த தேர்தல் நெருங்கும் போது எடப்பாடி வந்து இருநூற்றி பத்து நாள்லயும் ரெட்டலையில தான் போக வேண்டியது இருக்கும். அப்பந்தான் அதிமுகவுக்குள்ள அந்த பட்டாசு வெடிக்கும். அந்த எடப்பாடியை வச்சு எம்எல்ஏ ஆக முடியாதுன்னவங்க எல்லாம் எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவாங்க. அதற்கான ஆரம்ப புள்ளிகள், முணுமுணுப்புகள் நீர் பூத்த நெருப்பா இந்த செயற்குழுவுல விதைக்கப்படும். செயற்குழுல ஒன்றும் பெரிய அளவுக்கு எதுவும் கொழுந்து விட்டு எரியாது. அவர் நடத்தக்கூடிய செயற்குழு, அவருக்கு ஆட்களை வச்சு செயற்குழு நட நடத்தக்கூடிய செயற்குழு. பட் அதிருப்தி ஸ்டார்ட் ஆகும், அப்படியே மெல்ல மெல்ல ஸ்டார்ட் ஆகி அப்படியே உருவம் எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்ன பூகம்பமா வெடிக்கும். இதுதான் யதார்த்த நிலைமை.
ம்.
நான் இப்பவே வெடிக்கும்னு பலரும் சொல்றாங்க, அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்ப முணுமுணுப்பு கேட்கும். வெடிக்கிறது வந்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான் வெடிக்கும். காரணம், ஈர்ப்பு சக்தியற்ற தலைவர், நம்பகத்தன்மையற்ற தலைவர், அபகரிக்கும் எண்ணம் கொண்ட தலைவர், அடியாட்களை வச்சு வச்சு என் போன்றவர்களை ஊடகத்துல திட்டக்கூடிய வேலையும் பார்க்கக்கூடிய தலைவர். அது அவர் பார்க்கிறாரா, அவருக்கு மகன் மிதுன் பழனிசாமி பார்க்கிறாரான்னு தெரியல. இந்த வேலையும் பண்றாங்க. இந்த சூழ்நிலையில தான் K C Palaniswami, Mudiman Ramasamy, J C D Prabhakaran, Bangalore Pugazhendhi போன்ற எம்ஜிஆர் தொண்டர்கள், சைதை துரைசாமி போன்றவங்களும் இது வரணும்னு நினைக்கிறாங்க. பூங்குன்றன் போன்றவங்களும் இதுல ஆசைப்படுறாங்க. பூங்குன்றனோட உணர்வெல்லாம் நியாயமான உணர்வா தெரியுது. நான் அதுக்கு எதிராக அதுக்கு மாறுபட்டு கருத்துல இருந்தாலும் கூட அவருக்கு உணர்வையும் அந்த இதையும் புலவர் சங்கலிங்கத்துக்கு மகன் பூங்குன்றன் உண்மையான ஒரு ஈடுபாடா இருக்குது. ஜெயலலிதா அம்மையாருக்கும் விசுவாசமா அவங்க இருந்திருக்காங்கன்னு தெரியுது. நம்ம ஜெயலலிதா அம்மையாருக்கு கூட நமக்கு மாறுபட்ட கருத்துக்கள் அரசியல் பண்ணாலும் கூட ஒரு தலைவரா அவங்களுக்கு விசுவாசமா இருந்த ஒரு தம்பியாட்டு அந்த பூங்குன்றவங்களோட போடக்கூடிய இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு நோக்கங்கள் நமக்கு தெரியுது. ஆனா அதை வந்து தெளிவா தட்டி கழிக்கிறதுல வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்வாரு. அதைத்தான் செய்ய போறாரு. இப்ப தேர்தல் இல்லைங்கிறதுனால இப்ப இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதனால இப்போ அவர்கிட்ட ஓரளவு ஆஹ் கண்டுங்காணாத மாதிரி போவாங்க. தேர்தல் நேரம் வரும்போது இனிமேல் இவரு கூட நின்னா ஒட்டுமொத்த அரசியலுமே போச்சுன்னு போர்க்கொடி தூக்கிடுவாங்க. அந்த போர்க்கொடி தூக்குறதுக்குள்ள ஆயத்த வேலைகள் தான், அதுக்குள்ள விதைகள் தான் இப்போ செயற்குள்ள ஊன ஊன்றப்படுமே தவிர இப்பவே அது பிரச்சனையா வெடிக்காது.
இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் ரத்து செய்யப்பட்டதன் பின்னணியில எதுவும் பிரச்சனை இருக்கா?
மாவட்ட செயலாளர்னா மாவட்ட செயலாளர் ஓப்பனா கேட்டுருவாப்புல. செயற்குழு கூட்டம்னா கூட ஐம்பது அறுபது பேர் வருவான். மாவட்ட செயலாளருக்கு எதிரானவனு இருப்பான். மாவட்ட செயலாளர் ஏதாவது பேசினோம்னா செயற்குழு உறுப்பினர் அவனுக்கு எதிராக எடப்பாடிக்கு ஆதரவா ஏதாவது பேசுவாப்புல. அப்ப அதை அப்படி காம்பன்சேட் பண்ணிக்கலாம். சாதாரண ஆளா எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ராஜதந்திரி, கிரவுண்ட் லெவல் பொலிட்டிஷியன், மாவட்ட செயலாளராக பலமுறை இருந்து வந்தவர், துல்லியமான அரசியல், எப்படி எப்படி எவனை டீல் பண்ணுன்னு தெரியும். மேன் மேனேஜ்மெண்ட்டை ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்காமலே படிச்ச தலைவர். மேன் மேனேஜ்மெண்ட்டை ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்காமலே படிச்ச தலைவர். ரொம்ப தெளிவா மேன் மேனேஜ்மெண்ட் பண்ணுவாரு. ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல ஒரு சப்ஜெக்ட் தான் மேன் மேனேஜ்மெண்ட். அந்த மேன் மேனேஜ்மெண்ட் இயல்பாகவே ஒரு லீடர்ஷிப்போட இவருக்கு இருக்குது. அதனால அவர் யாரை எங்க எப்படி தட்டணும், யார்கிட்ட என்ன பேசணும், என்ன மாதிரி பண்ணுங்கிற மேன் மேனேஜ்மெண்ட்டை ரொம்ப தெளிவா பண்ணிடுவாரு. அதுக்கு தான் செயற்குழு உறுப்பினர்களை மாவட்ட செயலாளருக்கு ஒரு கவுண்டர் வைக்கிறதுக்கு தான் செயற்குழு போட்டு அவங்களையும் கூட வச்சுட்டாங்க. அவர் பேசினா இவங்க எதிர்த்து பேசுவாங்கன்னு அவங்க பேசாமலே இருப்பாங்க.
ம்.